ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். நம்ம நண்பர்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் நமக்கு வாடகை வர மாதிரி வீடு இருந்தால் கொண்டு வாங்க கேட்டிருந்தீங்க. அதுக்கேற்ற மாதிரி வீடு கொண்டு வந்திருக்கேங்க. கோயம்புத்தூர் சத்திரோடு காந்தி மாநகரில் நமக்கு ஒரு சென்ட் லேண்ட் ஏரியாவில் நச்சுன்னு ஒரு வீடு வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்கோம். மூணு போர்ஷனுங்க. நம்ம கார்பரேஷன் லிமிட்டுங்க. இபி கனெக்ஷன் இருக்குது, நமக்கு போர் இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மணலில் கட்டின வீடு தாங்க. மூணு போர்ஷனு, கீழே ஒன் பிஹெச்கே, மேலே ஒன் பிஹெச்கே, அதுக்கு மேலே ஒரு போர்ஷனுங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மூணு ஒன் மூணு போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்துருக்குங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் ட்ரைனேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெசிலிட்டி இருக்குங்க. நமக்கு நிறைய அந்த மாதிரிலாம் பிரச்சனைலாம் கிடையாதுங்க. கீழே வந்து பைக் ஒரு மூணு நாலு பைக் நிப்பாட்டுறதுக்கு பைக் இருக்குங்க. ரெண்டு செப்பரேட்டாக இபி கனெக்ஷன் இருக்குது. நல்ல தண்ணி கனெக்ஷன் கூட ரெண்டு இருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மொத்த விலை நாற்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு பட்ஜெட்டில் வீடு வாங்கணும், வாடகை வர மாதிரி வேணுங்கிறவங்களுக்கு இது செம்ம இருக்குங்க. மாதம் இப்போ இருபதாயிரம் வந்துட்டு இருக்குங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிங்க. இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டுருங்க. ஒருவேளை இந்த வீடு அவங்களுக்கு தேவைப்படலாங்க. இந்த மாதிரி ரெண்டல் ப்ராப்பர்ட்டி எல்லாம் வந்தால் வந்து உடனே உடனே சேல் ஆகிருதுங்க. வேணுங்கிறவங்க முந்தி புக் பண்ணிக்கிங்க.